அனைவருக்கும் வணக்கம். தமிழக வெற்றிக் கழக கட்சியின் தலைவர் தளபதி விஜய் அவர்கள் இன்று தமிழகத்தில் தமிழக நடிகரில் உச்சத்தில் இருக்கும் நடிகராக வலம் வந்து கொண்டிருப்பவர் நடிகர். அவர் படம் எப்போது வரும் என்று தமிழகத்தில் எதிர்பார்க்கும் அளவுக்கு அவருக்கு ரசிகர்கள் உள்ளனர்கள். அப்படிப்பட்ட எதிர்பார்ப்போடு இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அவர் அந்த நடிப்புத்துறை அந்த உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய நடிகர் தனது கேரியரை நிறுத்தி வைத்துவிட்டு அரசியலுக்கு வருகிறார். அரசியலுக்கு வரும்போது அவர் என்ன பணங்காசு சம்பாதிப்பதற்காக அரசியலுக்கு வருகிறார்? அவர் நாம் நடித்து விட்டோம், அவர் நினைத்ததை முடிப்பவர். முதல்ல அவர் எதை நினைச்சாலும் செய்வார். முதல்ல ரிஸ்க் எடுக்கிறதுல அவரை மாதிரி முடியாது. நான் ஒரு நடிகரையும் குறைவு சொல்லலை. ரிஸ்க் எடுக்கிறதுல அவரை மிஞ்சி அவர்தான், மற்றவர் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அப்பேற்பட்ட ஒரு நடிகர் அவர் இப்போ கட்சி ஆரம்பித்து அந்த கட்சிக்கு செலவு பண்ணி மாநாடு நடத்தி இப்போ கட்சிகள் கட்டமைப்புகள் ஏற்படுத்தி கொண்டு அரசியலை தொடங்கியுள்ளார். அவர் அரசியல் எதிரியாக திமுகவையும் கொள்கை எதிரியாக பாஜகவையும் அவர் வெளிப்படையாக சொன்னார். அது அரசியல் கொள்கை, இந்த இரண்டும் தான். தனிப்பட்ட முறையில் எந்த எதிர்ப்புகளோ விருப்பு வெறுப்புகளோ அவருக்கு கிடையாது. முதல்ல அதை அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். அவரை வசைபாடுகிறவர்கள் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் படித்து கொண்டு இருக்கும் நேரத்தில் உடனே தந்தையாரிடம் சொல்லி நான் நடிக்க வேண்டும், கதாநாயகனாக சினிமாவில் நடிக்க ஆசைப்படுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்போ அவருடைய அப்பா சந்திரசேகர் அவர் வந்து நடிக்கலாம் தேவையில்லை, நீ படி அப்படின்லாம் சொல்லி எவ்வளோ சொல்லியிருக்காரு. அவர் கேட்கல, நான் நடித்து தான் ஆகணும்னு சொல்லி அவர் ஒரு முடிவு பண்ணிட்டு அதிலே தான் நிற்பார். அந்த நடித்து தான் ஆக வேண்டும் அப்படிங்கிறத ஒரே குறிக்கோளோட அந்த படிப்பு கரியரை விட்டார். அப்போ முதல் படம் வந்து நாளை தீர்ப்பு படம் வந்தது. அந்த படத்தில் அவர் நடித்தார். அந்த படம் நடிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த படத்தில் நடிக்கும்போது டேரக்டர்கிட்ட இல்லாத வசனங்களை கூட அவர் பேசி இருக்கிறார். எப்படின்னா வந்து ராதாரவி ஒரு சீனில் ராதாரவி கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணும்போது அப்போ வந்து இந்த கூட்டி கழிச்சு பாரு கணக்கெல்லாம் சரியாக போயிடணும் அப்படி ஒரு டைலாக்கை விஜயே சொல்லியிருக்கார். அது ராதாரவி அதை ஒரு மேடையில் சொல்லியிருக்கார். அப்போ ராதாரவி அப்படியே அசந்து போய் நின்றுட்டார். இந்த டைலாக்கே இல்லையே. சந்திரசேகரும் அதே மாதிரி இந்த டைலாக் நான் வைக்கவே இல்லை, ஏன் அந்த டைலாக்கை சொன்னார் அப்படின்னு சொல்லி அவங்களே ஆச்சரியப்பட்டிருக்காங்க. அந்த படம் வந்திருக்கு. அப்போ அந்த படம் வந்து பெருசாக போகலை, ஒரு சுமாராக தான் போயிருக்கு, பெரிய ஓடலை. திருமகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி விஜய் வற்புறுத்தி இருந்தார். அவருக்காக ஒரு 4-5 படங்கள் நடித்தார். அந்த படமும் சரியாக போகலை. அப்பவும் விஜய் வந்து ஒரேபடியாக நான் நடிகராக தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் உறுதியாக இருக்கார். அப்போ அவர் இந்த மேடையில் சொன்ன மாதிரி, மாநாட்டு மேடையில் சொன்ன மாதிரி, முகம் சரியில்லை, அந்த முடி சரியில்லை, மூஞ்சி சரியில்லை அப்படின்லாம் சொல்லி ஒதுக்குனாங்க, நான் அதெல்லாம் பொருட்படுத்தலை அப்படின்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி தான் அப்போவே சொல்லியிருக்காரு. அப்போ சந்திரசேகருக்கு வேறு வழி இல்லை, தந்தையாருக்கு நேரடியாக விஜயகாந்த் சார்கிட்ட போய், அப்போ வந்து விஜயகாந்த் சாருக்கு எஸ்.ஏ. சந்திரசேகர் வந்து நிறைய உதவிகள் செய்திருக்கார். அவரை வைத்து நிறைய அதிகமாக படம் செய்திருக்கிறார். விஜயகாந்த் சாருக்கும் இதே மாதிரி ஒரு நெருக்கடியெலாம் இருந்திருக்கு. அப்போ இந்த செந்தூர பாண்டிங்கிற படத்தை நடித்து கொடுத்துருக்காரு. அதில் இவர் தம்பியாக நடிச்சிருக்கார். அதுக்கப்புறம் அந்த ஓரளவுக்கு அறிமுகமாகி அதுக்கப்புறம் ஒரு சில படங்கள் வந்தது. பூவே உனக்காகவில் வந்து அந்த விக்ரமன் விஜயை தேர்ந்தெடுத்து அந்த படத்தில் கதாநாயகனாக போட்டார். அதற்கு நிறைய இவரெல்லாம் சரி வருவாரா அப்படின்னு சொல்லி விக்ரமன்ட்ட பல பேர் சொல்லியிருக்காங்க. விக்ரமனே இப்போ சமீபத்தில் ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு. அப்போ அந்த பூவே உனக்காக வெளியே வந்தது அந்த படம் பயங்கர ஹிட் ஆகிட்டு, படம் வந்து சக்கை போட்டு போட்டுது, படம் ஓடிச்சு. அது அந்த நேரத்தில் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. அதிலிருந்து விஜய் ஹிட்டான நடிகர், கதாநாயகனாக மாறிட்டார். தொடர்ந்து அவருக்கு எத்தனையோ படங்கள் வர ஆரம்பிச்சு விட்டது. அப்படி படங்கள் வர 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 அவர் படங்கள் எல்லாமே ஓட ஆரம்பித்து விட்டது. அவர் முகம் சரியில்லை, மூஞ்சி சரியில்லை, முடி சரியில்லைன்னு சொன்னவங்கெல்லாம் வாயடித்து போயிட்டாங்க. அப்போ ஒரு நல்ல ஹீரோவாக உயர்ந்துட்டார். அவர் தந்தை வந்து துவக்கித்தான் வைத்தார். ஆனால் உழைத்து அவர் வந்தது அவர் தான். இப்போ அந்த கில்லி படம்னு ஒரு படம், அந்த படத்தில் ஒரு ரிஸ்க் எடுத்தார். அவர் ரிஸ்க் எடுத்து தான் அந்த ஒவ்வொரு காரியங்களையும் அவர் இது வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்கார், அரசியல் வரைக்கும். அந்த கில்லியில் வந்து அந்த படம் வந்து பப்ளிக்கில் எடுக்கணும், மதுரையில், அதாவது கடை தெரு, கடை வீதி, அதில் வந்து பிரகாஷ்ராஜா அடிச்சு திரிஷாவை கூட்டிகிட்டு வரணும், அந்த மாதிரி ஒரு காட்சி அமைக்கப்பட்டிருக்காங்க. அங்கே மேலே மாடியில் அங்கே இங்கெல்லாம் கேமராவை மறைச்சி வச்சு இவர் வந்து ஓடுவார். அது தெரிஞ்சவங்களுக்கு, அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும். அந்த தலையை மூடிக்கிட்டு அப்படியே ஓடுவார். இந்த கபடி பிளேயருக்காக, கபடி விளையாடுறதுக்காக மதுரைக்கு போயிருப்பார். அப்போ அது ஓடிக்கிட்டு இருக்கும்போது நம்ம பிரகாஷ்ராஜ் திரிஷாவை அடிச்சுட்டு இழுத்துக்கிட்டு இருப்பார். அதை போக மாட்டேன்னு சொல்லி அழும்போது இவர் போய் பிரகாஷ்ராஜை ஒரே அடி அடித்து திரிஷாவை அதே வேனில் கூட்டிகிட்டு வந்துடுவார். அப்போ வந்து அந்த பப்ளிக்கில் அவர் தந்தையார் சொல்லியிருக்காரு, என்ன சொல்லியிருக்காப்புல, நீ இவ்வளோ பப்ளிக்கில் போய் அந்த படத்தை நீ எடுக்கும்போது க்ரௌடு ஆயிரும், பிரச்சனை ஆயிரும், நீ இப்படி போயெலாம் நடிக்கலாமா அப்படின்னு கேட்கும்போது அதை பற்றி ஒன்றும் இல்லை, நான் காலை அதனால தான் அதிகாலையில் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. 6 மணிக்கு அந்த ஷாட் எடுக்கும்போது 6, 6:30க்கு எடுத்திருக்காங்க. அப்படி இருந்தும் கூட்டம் கூடிடுது.
அப்படி ரிஸ்க் எடுத்து எடுத்தார். அதுக்கப்புறம் ஒரு பத்திரின்னு ஒரு படம் வந்தது. அந்த பத்திரிங்கிற படத்தில் வந்து ஒரு கிக் பாக்ஸர் ஃபைட்டிங், அவ அண்ணன் வந்து ஒரு ஃபைட்டர். இவர் வந்து சும்மா ஒரு ஒரு ஊதாரித்தனமான ஒரு ஜாலியான கேரக்டராக இருப்பார். அவ அப்பா திட்டிக்கிட்டே இருப்பார். அவங்க வில்லன் வந்து அவன் அண்ணனை வந்து கையை ஒடிச்சிருவாங்க, காலு கையை ஒடிச்சு போட்டுருவாங்க. அப்போது அந்த குடும்பத்தில் கிக் பாக்ஸராக ஆக முடியாது. அந்த நேரத்தில் இவருக்கு ஒரு உறுதி வருது, கிக் பாக்ஸராக நாம் ஆகி நம்ம அண்ணன் பேரையும் காப்பாற்றணும், நம்ம குடும்ப பேரையும் காப்பாற்றணும், தகப்பனார்ட்டையும் நல்ல பேர் வாங்கணும். அதுக்கு என்ன செய்யணும், நம்ம வந்து கிக் பாக்ஸர் படிக்கணும், வரணும் அப்படின்னு சொல்லி அந்த பயிற்சியாளரை போய் தொந்தரவு பண்ணுவார். எனக்கு நீங்கள் எனக்கு சொல்லித்தாங்க, நான் கிக் பாக்ஸராக ஆகணும் அப்படின்னு சொல்லி அவர் வற்புறுத்துவார். போய் ஒன்றெல்லாம் விட்டா நீ அடித்தா செத்து போவ அப்படின்லாம் அவர் சொல்லுவார். பரவாயில்ல சார், நான் எனக்கு ட்ரைனிங் கொடுங்க அப்படின்னு சொல்லுவார். அந்த ட்ரைனிங் வந்து இந்த டூப்புலாம் போட்டு எப்படி அடித்தா ஒருத்தர் அடித்தா 10 பேர் போய் விழுற மாதிரிலாம் காட்சிகள்லாம் எடுக்காங்க. ஆனால் அந்த படத்தில் இந்த ஆமினி வேன் வந்து அவர் கையில் ஏறி இறங்கும். அந்த அந்த பாக்ஸிங்க்கு என்னென்ன பயிற்சி தேவையோ அதை உண்மையாகவே எடுத்தது, ரிஸ்க் எடுத்து எடுத்தது. அந்த வண்டி வந்து அவர் கையில் ஏறி ஏறி இறங்கும். அந்த ரத்தமாலாம் இருக்கும். அதை அந்த காயமெல்லாம் காட்டுவாங்க, அந்த படத்திலே காட்டுவாங்க. பிறகு ஒரு ஒரு வேன் போய்கிட்டு இருக்கும். அந்த வேனுக்கு பின்னாடி ஓடணும். அதை ஒரிஜினலாகவே ஓடி அந்த வேனை தொடணும். அதை ஒரிஜினலாகவே ஓடி போய் அந்த வேனை தொடுவார். அது ரிஸ்க் எடுத்து இப்படி ஒவ்வொன்றா ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருப்பார் அந்த படத்தில். பிறகு அடுத்து ஒன்று, அதே படத்தில் அந்த ஒரு தீ பந்தம் ஒரு கட்டையை வச்சு வயிற்றுல அடிப்பாங்க. அது வந்து டூப்லாம் போடலாம், எதுவுமே இல்லை, அதை வச்சு அடிங்க அப்படின்னு சொல்லி அதை ஒரிஜினலாக அந்த தீப்பந்த கட்டையை வச்சு வயிற்றுல அடிக்கிறத சீனெல்லாம் காட்டுவாங்க. அப்போது சினிமாவில் கூட அவர் வந்து ரிஸ்க்கு. இப்படி நிறைய படங்கள், எத்தனையோ படங்கள் வந்திருக்கு. ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் இந்த உயர்ந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இன்னைக்கு விஜய் அது தமிழகம் முழுவதும் இந்தியா முழுவதுமே தெரியும் விஜய் தான். அப்படி அவர் இருக்க போகிற இடத்துல இருந்து அதில் ஒரு ரிஸ்க் எடுக்காரு. என்னது, நம்ம பணம் சம்பாதிச்சிட்டோம், அவருக்கு எவ்வளவோ பணம் இருக்குது, அவங்க மனைவி, அவங்க குடும்பம், அவர் எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர் சம்பாதிச்சது எவ்வளவோ இருக்குது. இவர் ஒரே பையன்தான், இவர் தலைமுறைக்கு சாப்பிடலாம். எதுக்காக அந்த ரிஸ்க் எடுக்கார்? அரசியல் மக்களுக்கு செய்வோம், மக்களுக்கு நம்ம உழைப்போம், நம்ம பணம் இருந்ததுக்கு இந்த பணத்தை வச்சு நம்ம ஜாலியாக சுற்றிக்கிட்டே இருப்போம், அவ்வளோதான். இதை நம்ம என்ன செய்ய முடியும்? ஏழை பாழைகளுக்கு உதவுவோம், அரசியலில் வந்து நல்லது செய்வோம். ஆனால் அதை புரிஞ்சுக்கிடாமல் ஒரு கட்சின்னு ஆரம்பித்தா ஒரு கொள்கையை, அவருக்கு தெரிஞ்ச கொள்கை, இவ்வளவு 300 கோடிங்காங்க ஒரு படத்துக்கு, 500 கோடிங்காங்க, 100 கோடிங்காங்க, இப்படி கோடி கோடியாக சொல்கிறாங்க. அந்த கோடியெல்லாம் விட்டுப்புட்டு இப்படி இந்த மேடையில் வந்து நின்று எதையும் யோசிக்காமல், முன் அனுபவம் படாமல், யாரிடமும் எந்த ஒரு அறிவுரையும் கேட்காமல் சும்மா வந்தால் போய் நிற்பார். வந்து அனைத்து திட்டமும் போட்டு தான் வந்திருக்காரு. இதை தெரியாமல் சில பேர் சிரிக்கி சிரிக்கி நக்கல் அடித்து கூத்தாடி அது இதுன்னு திரிகிறான்னு சொல்கிறது கூட இது பண்ணிக்கணும். நான் அப்படி மரியாதை குறைவாக பேச மாட்டேன். அந்த அந்த மேடையில் விஜயே அப்படித்தான் சொல்லியிருக்காரு. யாரையும் மரியாதை குறைவாக பேசக்கூடாது, அவங்க தவறுகளை சுட்டி காட்டுங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. அப்படி ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து ரிஸ்க் எடுத்து வந்தவர் தான். அந்த அரசியலில் ரிஸ்க் எடுக்கிறது பெரிய விஷயமே இல்லை. ஒவ்வொன்றாக பார்த்து கொண்டே இருங்க. இப்போ அடுத்தால அவர் பனையூரில் இருக்கார், பனையூரில் இருக்கார். பனையூரில் இருந்து தான் திட்டம் போடுறாரு. கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள்.